Hi friends, welcome to Yashikar சேனலோட அஃபிஷியலான ப்ரமோ வந்திருக்கு. பிக் அப்டேட் உங்கள் எல்லாருக்குமே என்னவா இருக்கும் கெஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி மார்னிங் எட்டு மணிலேருந்து ஒரு அப்டேட், ஒரு ப்ரமோ வந்து குட்டி ப்ரமோ வந்து டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்கு. உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். ஈவினிங் வந்து எயிட் ஓ கிளாக் வரைக்கும் வெயிட் பண்ணுங்க, அது என்னென்னு தெரிஞ்சுக்கணும்னா அப்படின்ற மாதிரியான ஒரு ப்ரமோ வந்துட்டு இருந்தது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதே டைம் நம்மளோட வெங்கடேஷ் பட் சார் வந்து அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து ஒரு வீடியோ ஒன்று ஷேர் பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்னா, நேற்றுக்கு வந்து Cooku with Comali season five வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். அந்த சீசன் ஃபைவ் வந்து லான்ச் பண்ண உடனே எல்லாருமே நிறைய பேர் வந்து மிஸ் you sir, உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுறோம் அப்படிலாம் சொல்லி நிறைய டிஎம்ஸ் பண்ணிட்டு மெசேஜ் பண்ணிட்டு இருக்காங்களாம். அதுக்கு இன்னைக்கு அவர் வந்து ஒரு வீடியோ ஒன்று போஸ்ட் பண்ணியிருந்தாரு. என்னன்னா, இவ்வளோ நாள் வந்து நீங்கள் காட்டின அன்புக்கு ரொம்பவே நன்றி, இதுக்கு மேலேயும் நீங்கள் அன்பு வந்து காமிச்சிட்டே இருக்கணும், உங்கள் எல்லாரையும் வந்து நான் ஏமாற்றவே மாட்டேன், டிசப்பாயிண்ட் பண்ணவும் மாட்டேன். இன்னைக்கு மார்னிங் எயிட் ஓ கிளாக்லேருந்து உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் வந்து காத்துட்ருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஒரு அஃபிஷியலான ப்ரமோ வரும் பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அவர் சொன்னதுக்கப்புறம் இந்த எட்டு மணிக்கு கரெக்டாக வந்து இந்த ரெண்டு ப்ரமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு ஈவினிங் எயிட் ஓ கிளாக் வந்து அந்த ப்ரமோ வந்து என்ன அப்படிங்கிற ப்ரமோ வந்து வந்துடும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. நம்ம வெங்கடேஷ் பட் சாரோட புது ப்ரமோ வந்து சன் டிவியில் லான்ச் பண்ணியிருக்காங்க. என்ன ஷோ அப்படின்றது நம்மளுக்கே தெரியும். ஒரு குக்கிங் ரியாலிட்டி ஷோ வந்து வரப்போகுது நம்மளோட சன் டிவியில் அப்படிங்கிறது. வெங்கடேஷ் பட் சார் தான் வந்து அதை ஹோஸ்ட் பண்ண போகிறாரு போல இருக்கு. ஒரு வித்தியாசமான ஒரு குக்கிங் ஷோ அப்படின்றது மட்டும் நல்லா தெரியுது. அந்த என்னவா இருக்கும் கெஸ் பண்ணுங்க அப்படின்னது நம்மளோட வெங்கடேஷ் பட் சாரோட சாரோட குக்கிங் ஷோ தான். நிறைய பேர் வந்து அவரை மிஸ் பண்ணி ரொம்பவே டிஎம்ஸ் எல்லாம் போயிருக்கு. அதுக்காக தான் அவர் வந்து இந்த ஸ்பெஷலான ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருந்தார். வாழ்த்துக்கள் சார், உங்களோட நியூ பிகினிங் நியூ சேனலுக்கு.